புறநானூறு நட்பின் கதை. சோழ நாட்டு தலைநகராகிய உறையூர் அழகும் இயற்கை வளமும் மிக்க காவிரி ஆற்றின் கரை. மேடும் பள்ளமுமா தென்படுகிற வெண் மணற்பரப்பின் நடுவ பலர் கூடி நின்னுட்டு இருக்காங்க. அவ்வளவு பேர் முகத்திலையும் சோகம் குடிக்கொண்டிருந்தது. அது எத்தகைய சோகம் தெரியுமா? பிரிய முடியாதத பிரியும் போது, இழக்க முடியாதத இழக்கும் போது ஏற்படுகிற சோகம். கூட்டத்துக்கு நடுவே அரசருக்கெல்லாம் அரசரான கோப்பெருஞ்சோழன் எளிய உடை அணிந்து வடக்கு நோக்கி அமர்ந்திருந்தான். அவனை சுத்தி சதுரமா ஒரு சின்ன பள்ளம் உண்டாக்கப்பட்டிருந்தது. மணல் மேல் பரப்புல தருப்பை பொருட்கள் பரப்பப்பட்டிருந்தது. எதுவும் பேச தோன்றாமல் சுற்றி நின்றவர்கள் எல்லாரும் சோழனையே பார்த்துட்டு இருந்தாங்க. நேத்தி வரைக்கும் அரச வாழ்வில் இன்புற்று மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்த ஒரு அரசன் இன்னைக்கு வாழ்வை வெறுத்து சாகின்றவரை உண்ணாவிரதம் எடுத்து இறக்க துணிந்து விட்டான். வடக்கு நோக்கி இருந்தே வாழ்க்கையை முடித்துக்கொள்ள கருதிவிட்டான். அவனோடு உயிருக்குயிராக பழகிய நண்பர்கள், புலவர்கள் எல்லாருமே பிரிய மனமில்லாமல் அங்கேயே நின்னுட்டு இருந்தாங்க. அப்போ அரசன், பொத்தியாரே, நீர் எனக்கு ஒரு ஏற்பாடு செய்யும் அப்படின்னு கேட்டாரு. கூட்டத்திலிருந்த பொத்தியார் அப்படிங்கிற ஒரு புலவர் முன்னாடி வந்து சோழனுக்கு அருகே கை கூப்பி வாய் புதைத்து வணக்கமாக நின்னுட்டு, என்ன வேண்டும் அரசே, கட்டளை எதுவோ அதை நிறைவேற்ற நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. என்னோட உயிர் நண்பன் பிசிராந்தையார் நான் வடக்கிருப்பத கேள்விப்பட்டு அவரும் வடக்கிருந்து உயிர் நீப்பதற்காக இங்க கண்டிப்பா வருவாரு. அப்படி வந்தா வந்தா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாரு புலவர். வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம், இதோ இங்க எனக்கு பக்கத்துல அவரும் வடக்கிருப்பதற்கு ஒரு இடத்தை மட்டும் ஒழிச்சு வைக்கணும் அப்படின்னு சொன்னாரு. சோகம் நிறைஞ்ச அந்த சூழ்நிலையிலும் கூட்டத்துல இருக்க பல பேருக்கு சிரிப்பு வந்துருச்சு. அவங்க சிரிப்புக்கு காரணம் சோழனுடைய அந்த பேச்சுதான். பொத்தியாருக்கே சிரிப்பு வந்துச்சு. வலிய அடக்கிக்கிட்டாரு. ஆனா எப்படியோ சோழன் மன்னனோட செவிகள்ல இரண்டொரு சிறப்பு ஒலிகள் விழுந்துருச்சு. நீங்க ஏன் சிரிக்கிறீங்க? உங்களுக்கு நான் சொல்றது வேடிக்கையா இருக்கா அப்படின்னு கேட்டாரு.
தாங்கள் சொல்றத எங்களால நம்ப முடியல அரசே. பிசிராந்தியார் உங்களுக்கு உயிர் நண்பர் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நீங்களும் பிசிராந்தையரும் இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர்ல பாத்துக்கிட்டதே இல்ல. ஒருவரை ஒருவர் பார்க்காம கேட்டுவிட்டு மட்டும் பழகியிருக்கும் இந்த நட்புக்காக அவர் உங்களோட வடக்கே இருந்து உயிர் விடுவாரா? ஆம் அரசே, நட்பு வேற உயிர் வேற. மனதளவுல நிற்கின்ற நட்பிற்கே உயிர் கொடுக்க எவரும் முன்வர மாட்டார்கள். நெருங்கி பழகியவர்களின் நட்பே இத்தகையதானால் கண்ணால் காணாமல் பழகிய நட்புக்காக யாராவது உயிரை கொடுக்க முன் வருவாங்களா அப்படின்னு கொஞ்சம் பேர் சொன்னாங்க. நான் சொல்வத அரசர் நிச்சயம் நம்பலாம். பிசிராந்தியார் கண்டிப்பா வடக்கிருந்து உங்களோட உயிர் விட வரவே மாட்டாரு அப்படின்னு இன்னொருத்தர் சொல்ல, இதுல சந்தேகம் என்ன? பாண்டிய நாட்டில இருந்து எங்கோ ஒரு மூலையில ஏதோ ஒரு சிற்றூர்ல வசிக்கும் பிசிராந்தையார் சோழ நாட்டுக்கு வந்து அரசர் பெருமானுக்காக தம் உயிரையும் கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் என்ன அவசியம் அப்படின்னு இன்னொருத்தர் சொன்னார். சோழனை சுற்றிய இருந்த அந்த சான்றோர்கள் எல்லாருமே பிசிராந்தியார் வரமாட்டாரு வரமாட்டாருன்னு உறுதியா சொன்னாங்க. சோழன் அவங்க சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு மறுமொழி சொல்லாமலேயே அமைதியா இருந்துட்டாரு. ஆனா அவரோட மனசுல இருந்த நம்பிக்கையோட உறுதி மட்டும் குறையவே இல்லை. பிசிராந்தியார் வந்தே தீர்வார் அப்படின்னு அவன் உள் மனதிலிருந்து எழுந்த ஏதோ ஒரு உணர்வு அடிக்கடி வற்புறுத்திக்கிட்டே இருந்தது. உடல்கள் இறுக கட்டி தழுவுகின்ற நட்பை காட்டிலும் கண்ணால் காணாமலேயே மனங்கள் தழுவுகின்ற நட்புக்கு அதிக வல்லமை இருக்கு அப்படின்னு அவன் நம்பிட்டு இருந்தாரு. பொத்தியாரே, பிசிராந்தியார் கண்டிப்பா வருவார். அவர் மனம் எனக்கு தெரியும், என் மனம் அவருக்கு தெரியும். நீர் மட்டும் நான் சொல்றபடி அவருக்கு ஒரு இடம் மட்டும் ஒழிச்சு வச்சா போதும், வேற ஒன்னும் செய்ய வேண்டாம் அப்படின்னாரு. இடம் தானே, அத நாங்களே ஒதுக்கி கொடுத்துடுறோம், மாட்டேன்னு நாங்க சொல்லவே இல்லை. ஆனா உங்களோட நம்பிக்கை தான் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்குது அப்படின்னாரு. ஆச்சரியமோ ஆச்சரியம் இல்லையோ, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து பாருங்களேன், எல்லாமே உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொன்னாரு மன்னர். கோப்பெருஞ்சோழனுக்கு கடைசி காலத்துல சித்தப்பிரம ஏதாவது பிடிச்சிருக்கணும், இல்லைன்னா இப்படி ஒரு அசட்டு நம்பிக்கை வருமா? யாரோ பிசிராந்தையாராம், பாண்டிய நாட்டுல இருக்காராம், இவனுக்காக அவர் வந்து உயிரை கொடுப்பாராம். புலவர்கள் தங்களுக்குள்ள முணுமுணுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுடைய அவநம்பிக்கை தான் அந்த முணுமுணுப்புக்கு காரணம்.
அரசன் கட்டளைய மறுக்க முடியாம பொத்தியார் இடத்தை ஒதுக்கி வச்சாரு. பிசிராந்தையார் சோழனோடு சேர்ந்து நட்புக்காக உயிரை விட வருவார் அப்படிங்கிறத அவரும் நம்பவே இல்லை. ஒன்று, இரண்டு, மூன்று அப்படின்னு நாழிகைகள் கழிஞ்சுக்கிட்டே இருந்தது. புலவர்கள் எல்லாருமே பொத்தியார் உட்பட அங்கிருந்து புறப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சோழன்தான் வடக்கிருந்து உண்ணாவிரதம் எடுத்து சாக போகிறான், அவர்களும் அவனோடு அங்கே இருந்து வெயிலில் நின்று வருந்த வேண்டுமா அப்படின்னு நினைச்சவங்க சோழன் கிட்ட இருந்து விடை பெற்று கொண்டு அனைவரும் புறப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. கொதிக்கிற வெயில சுடுகிற ஆற்று மணலையும் லட்சியமே செய்யாம யாரோ ஒருத்தர் எதிர்ல வேகமா நடந்து வந்துட்டு இருந்தாரு. வெகு தொலைவு நடந்து வந்தவரை போல தோன்றிய அவரை திரும்பி சென்று கொண்டிருந்த புலவர்களும் பொத்தியாரும் பார்த்தாங்க. யார் அவரு, இந்த வெயில்ல எங்க போறாரு அப்படிங்கறத அவங்களால தெரிஞ்சுக்க முடியல. ஐயா, இங்க காவிரி கரையில கோப்பெருஞ்சோழன் வடக்கு நோக்கி உண்ணா நோன்பு இருக்கிறானாமே, அது எந்த இடத்துல உங்களுக்கு தெரியுமானா சொல்லுங்களேன். நான் இந்த ஊருக்கு புதுசு, நீங்க சொன்னா எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. வெயில்ல நடந்து வந்து கொண்டிருந்தவரு பொத்தியார நோக்கி கேட்டாரு அவரு. பொத்தியார் அந்த மனிதரை மேலும் கீழும் பார்த்தாரு. பின்பு மறுமொழி சொன்னாரு. ஏன் கோப்பெருஞ்சோழன் கிட்ட உமக்கு என்ன காரியம் நடக்கணும், நீங்க எங்கிருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்டாரு. ஐயா, நான் பாண்டிய நாட்டுல இருந்து வரேன். என்னோட பெயரு பிசிராந்தையார். கோப்பெருஞ்சோழனுக்கு உயிர் நம்ப நண்பன். அவரை நான் உடனே பார்க்கணும். பொத்தியாருக்கும் உடனிருந்த புலவர்களுக்கும் பெரும் திகைப்பு ஏற்பட்டுச்சு. பொத்தியாருக்கு வந்தவரை மேலும் கீழும் பார்க்க தோன்றியது. மேலும் ஆழம் பார்க்கவும் தோன்றியது. ஓ, நீங்கள் தான் பிசிராந்தையாரா? இப்போ சோழனை பார்த்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டாரு. அவன் கூட சேர்ந்து நானும் வடக்கிருந்து என்னோட உயிரையே விட போறேன் அப்படின்னு சொன்னாரு பிசிராந்தையார். பொத்தியாரும் மற்றவர்களும் அப்படியே பிசிராந்தையார் கால்கள்ல விழுந்து வணங்கினாங்க. பிசிராந்தையாரே, நட்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு நீர் ஒரு புதிய மதிப்பு கொடுத்துட்டீங்க ஐயா. உம்மால இந்த பதமே ஒரு அமரகாவியம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாரு பொத்தியார். உடனே அவரை அழைச்சிட்டு போய் சோழன் கிட்ட சேர்த்தாங்க. நட்பின் கதையை விளக்கும் நிகழ்ச்சியாக காவிரி கரையில அந்த ரெண்டு உயிர்களும் ஒன்றாயின.